Hi friends, welcome to Let's Travel. I am Ganesh. So இப்போ பார்த்தீங்கன்னா டைட்டிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ Velankanni vlog ஃபெயிலுன்ட்டு. So fail in the sense no technical issue இல்லை, வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ உங்களுக்கே தெரியும், I am just a beginner. இதுதான் என்னோடய ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த்து வீடியோ. So நானும் சரி வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். சரி நம்மளும் ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு பப்ளிக்கில் போயிட்டு சரி வீடியோ எடுக்கலான்னா கைஸ் உண்மையிலேயே it's not an easy. ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டம் என்ற சென்ஸ் கூச்சம். அது பப்ளிக்கில் எல்லாம் பார்க்குறாங்க. ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது கூட என்னால் வந்து அவங்க எதிர்க்க பேச முடியல. So it's just beginner vlog. So actually நீங்கள் பார்க்கலாம். இப்போ பேசிக்கலி வந்து நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் வீடியோ. வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈசிஆரில் போயிட்டு சரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்ட்டு சரி கிம்பிள் எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஹோட்டல் உள்ள போனால் நிறைய கூட்டம். கூட்டம் பார்த்தோன்னே அந்த கூட்டம் ஃபியர்னு சொல்ல முடியாது, ஒரு என்ன சொல்கிறது ஷைனஸ்ஸு, வெக்கம், எல்லோரும் எதற்கும் எப்படி எடுக்கிறதுன்ட்டு. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் மீண்டு வந்து நல்ல ஒரு வீடியோ பண்ணுவேன்ட்டு ஒரு ஹோப் இருக்குது. கண்டிப்பாக நான் அதை போடுறேன். ஸோ அதுக்கு முன்ன நீங்கள் நான் எடுத்த சில வீடியோ ஸ்டார்டிங் வீடியோஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அது இல்லாமல் நான் மிஸ் பண்ணாத பாட்டு எல்லாமே வந்து நான் லாஸ்ட் இயர் என் ஃபேமிலியோடு போயிட்டு அங்கேயே இருந்து குக்கிங் எல்லாம் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணோம், ஸ்டே பண்ணி. ஸோ உங்களுக்கு அந்த வீடியோவும் நான் போடுறேன். Hi friends, welcome to Let's Travel channel. நான் கணேஷ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வேளாங்கண்ணி கிளம்பிட்டுருக்கோம் on road. So Google map பார்த்தீங்கன்னா திண்டிவனம் போக சொல்லுது. ஸோ எனக்கு ஈசிஆர் கிட்ட. ஸோ இன்னும் டிசைட் பண்ணல எந்த பக்கம் போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ நான் ஈசிஆரில் தான் போகலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம், போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் வேளாங்கண்ணி ட்ரிப்பு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் தான் போகிறோம். நம்ம வண்டியில் தான் கிளம்பிட்டுருக்கோம். XUV 500. So நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே நேற்று நைட்டு தான் நானும் என் சின்ன பொண்ணு ஃபுல்லாக கழுவிட்டு ஃபுல்லாக எல்லாம் பண்ணோம். ஸோ லக்கேஜ்லாம் எதுவுமே மேலே வைக்கல, கேரியர் இருக்குது, மேலே எதுவுமே வைக்கல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு. ஸோ இங்கே தான் ஃபுல்லாக லோட் பண்ணியிருக்கோம், நல்லா ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த ரோவில் பெரிய பொண்ணு உட்காந்துப்பான். இங்கே பேக் சைடில் சின்ன பொண்ணு தூங்கிட்டு வருவா, நல்லா தூங்கிட்டே வருவா. ஸோ வீட்லேயே பிள்ளையார் கோயில் இருக்குது. ஸோ பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மாதாவும் இருக்காங்க. ஸோ மாதாவையும் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ சீட் பெல்ட் கம்பல்சரி, யாராக இருந்தாலும் சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க, பொறுமையாக போங்க. Okay, thank you. Video பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங் நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு ஹாப்பி, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தோம். பட்டு பப்ளிக் பார்த்தோன்னே அந்த ஒரு ஏன்னா ஷை தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணி ரொம்ப ஏன்னா ஒரு அப்செட் மாதிரி, என்னடா இது நம்மளால் முடியாதான்ட்டு. பட் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நம்மளும் அதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நல்லா வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ கண்டிப்பாக நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோடு உங்களுக்கு அடுத்த வீடியோஸ்லாம் நான் போடுவேன். ஸோ இதுக்கப்புறம் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் இயர் போன அந்த பிட்டு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த பிட்டும் போடுறேன் பாருங்கள். உண்மையிலே கைஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி போகணும், எங்கே ஸ்டே பண்ணணும், ஸோ அதெல்லாம் நம்ம நான் சொல்லிடுறேன்.
என்ன பண்றீங்க?
ஓகே கைஸ், ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு நாங்கள் எப்போ போனாலுமே காரில் தான் போவோம். ஸோ நாங்கள் கேளம்பாக்கமில் இருக்கோம். ஸோ கேளம்பாக்கம் டு கூகுளில் மேப் போட்ட உடனே திண்டிவனம் பாண்டி, பாண்டியிலேருந்து கடலூர், கடலூர்லேருந்து உள்ளே போக தேவையில்ல, பைபாஸ் இருக்குது. பைபாஸ் பிடிச்சிங்கன்னா நேராக சீர்காழி வரைக்கும் போயிடுது உங்களுக்கு. ஸோ அந்த ரூட்டு தான் காமிச்சிது. ஸோ நான் என்ன பண்ணேன், வீக் டே ஃப்ரைடே வர அன்னைக்கு அதே மாதிரி ஸ்கூல் டிராஃபிக்லாம் இருக்கும், ஜிஎஸ்டி ரோடு கஷ்டமாக இருக்குமேன்ட்டு. ஸோ ஈசிஆரில் மார்னிங் வீட்டிலேருந்து 8 மணிக்கு கிளம்பணும். கிளம்பி ஒரு 10 o'clock ஈசிஆரில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்களாம் வந்ததுக்கப்புறம் திருப்பி கிளம்பணும். கிளம்பி கடலூர்லேருந்து கூகுள் மேப் வந்து ஒரு யூ டர்ன் எடுத்து ரைட்டில் போக சொல்லுச்சு. அது பைபாஸுக்கு டேரெக்டாக போயிடும், அதுதான் பெஸ்ட்டு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், சரி நம்மளுக்கு அந்த பக்கம் போனது இல்லையே, ஏன்னா சம்டைம்ஸ் கூகுள் மேப்பு கூட ப்ராப்ளமேட்டிக்ன்ட்டு சரி ஓகே நாங்கள் கடலூர் வழியாக போனோம். ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு 1 hour like 40 minutes டிரைவில் திருப்பி அதே பைபாஸ்க்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு. ஸோ அந்த பைபாஸ்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் நல்ல ஒரு டிரைவுங்க, நல்ல ஒரு டிரைவு. அதுக்கப்புறம் திருப்பி சீர்காழி வந்துட்டு அங்கேருந்து ஒரு 1.5 ஹவர் காட்டுச்சு வேளாங்கண்ணி. ஸோ போயிட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 2 இயர்ஸ் ஆகுங்க ரோடு போடுறதுக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்குற இடம் பார்த்தீங்கன்னா விஜே லாட்ஜ். விஜே லாட்ஜ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது, AC room, non AC rooms, family room, kitchen facility. So நீங்கள் யூட்டன்சில்ஸு எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. நீங்கள் மளிகை சாமான் மட்டும் வாங்கிட்டு அங்கே போனீங்கன்னா ஸ்டவ், கேஸ்லேருந்து பாத்திரம்லேருந்து எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ நல்லா அதை ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லா அதை சமைச்சு நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். So hope you might have enjoyed the video. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள். So I'm not forcing. So கண்டிப்பாக ஒரு நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நல்ல வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. So thank you guys.